காலை வணக்கம் மக்களே அனைவருக்கும். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன். நான் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அங்கே போயிட்டு எல்லாரையும் உறவினர்கள்லாம் பார்க்கலாம், செய்யலாம், எல்லாம் அங்கே தானே வந்து கூடுவாங்க. முதியோர்களோட நினைவாகத்தானே குலதெய்வத்தை நம்ம வணங்குறோம். குலதெய்வம்னா என்னன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியறதில்லை, எனக்கே தெரியல ரொம்ப நாளாக. அப்புறம் தான் தெரிஞ்சது, நம்மளுடைய குலம், நம்ம பரம்பரைகள் வரிசையாக வர்றாங்க பார்த்தீங்களா, தலைமுறைகள், மூத்தவர்கள், தாத்தா பாட்டி அவங்கெல்லாம், முப்பாட்டன் முப்பாட்டி, இவங்களையெல்லாம் அந்த இடத்துல ஒரே இடத்துல கூடுற இடம்தான் அந்த குல தெய்வம் அப்படின்னு எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரிஞ்சிச்சு. அப்புறம் போயிட்டு சாமி கும்பிட்டு வருஷத்தில் ஆடிக்கு ஒருக்காவும் அமாவாசைக்கு ஒருக்காவும் சுத்தம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா, அதாவது குலதெய்வத்தை போய் பார்க்கணும். வருஷத்தில் இருமுறையாவது பார்க்கணும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் போங்க. ஏன்னா அவங்க எல்லோரும் அங்கே தான் கூடி நிற்பாங்க அன்னைக்கு. அந்த ஆன்மாக்கள்லாம் அந்த சிலையில தான் நீங்கள் இப்படி பார்க்குறீங்க. எங்களுக்கு வந்து கருப்பணசாமி, அந்த சாமியை போய் பார்த்துட்டு நான் போகிறேன். எல்லாரையும் இன்றைக்கி பங்காளிங்க எல்லாரையும் பார்க்கலாம் ஆஹான்னு சந்தோஷமாக போனால் அங்கே ஆளுகளே எல்லாம் இல்லை. நாங்கள் போகும்போது கார் டயர் வேறு கொஞ்சம் பிரச்சனை. அதனால் அந்த பிரச்சனையினால் வேகமாக வண்டி ஓட்ட முடியல. மொல்லமாகவே போய் எல்லாரும் கும்பிட்டு வெளியில் போயிட்டாங்க. எங்களை காணன்னு எதிர்பார்த்துட்டே இருந்திருக்காங்க. கும்பிட்டு எல்லாம் வெளியே ரோட்டுக்கே வந்துட்டாங்க. அப்போ நாங்கள் போகிறோம். ஐயோ யாரையும் பார்க்க முடியாமல் போச்சு, யார் முகத்தையும் பார்க்கலன்னு நினச்சேன். நான் நினச்ச முகத்தையெல்லாம் அந்த கற்பனை மொல்லமாக அவங்கள போக வச்சு எனக்கு காட்டுனா, தரிசனம் காட்டுனா பார்த்துக்கிட்டேன். அதாவது பகைச்சவங்களை பாதையில் பாரு, வெறுத்தவங்களை வீதியில் பாருங்கிறாங்களே, அது மாதிரி நம்ம உறவுகளை அந்த முக்கியமான இடத்துல பார்க்க முடியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். பரவாயில்ல, ரோட்டில் வந்துட்டாங்க. நின்று பேசிட்டு கோயிலுக்கு போனால் அந்த பூசாரி கூட வந்து விரதமாமா, சாப்பிட மாட்டாராம். அதனால் போங்க போங்க சீக்கிரம் போங்க, அவர் சாமி கும்பிட்டு போய் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு இதுலேயே போயிட்டு டக்குன்னு இவங்களையும் 10 நிமிஷம் பார்த்து பேசி வழியில் அனுப்பிட்டு, 2 பேர் அனுப்பிட்டு, மறுபடியும் 3 பேர் அனுப்பிட்டு திரும்ப அங்கே போனால் அங்கே ஒரு 7-8 பேர் இருந்தாங்க. எல்லாம் எங்கள் பழைய பங்காளிங்க தான், சொந்தம். ரொம்ப சந்தோஷம். அவங்களையெல்லாம் பார்த்துட்டு பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா, அவர் நல்லா இருக்காங்களா, இவங்க நல்லா இருக்காங்க, எல்லாம் விசாரிச்சுட்டு ஓகே ரைட்டு அப்படின்னு பேசிக்கிட்டு பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். அப்புறம் அங்கே போனோடனேயுமே விளம்பர பலகை எழுதுனவங்க, நாங்கள் ஒரு இது வச்சு விளம்பரம் வச்சுருக்கோம். சாமி பேர், பூசாரி பேர், நேம், ஃபோன் நம்பரு இதெல்லாம் வச்சு அங்கே மாட்டி வச்சுருக்குது. அதை வந்து விளம்பர பேரெல்லாம் வச்சுருக்கு. எங்கே அவங்கள காணோம் அவங்கள காணோன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் அப்போ சொன்னேன், வழியில் போக போகவே நீங்களாம் கும்பிட்டு வந்துட்டீங்க, எங்களை காணோன்னு ஃபோன் பண்ணாங்க. நாங்கள் ஸ்பெஷல் பூஜை தான் கருப்பணசாமிக்கு, நாங்கள் ஸ்பெஷல் பூஜை பண்ணணும் அப்படின்னு 3 மாலை, செண்டு பூவு, தேங்காய் ஓலை, வெத்தலை வாக்கு வாங்கிட்டு போனோம். எல்லா சாமிக்கும் போட்டு அலங்காரம் பண்ணிட்டாங்க. எல்லா சாமி கும்பிட்டு எல்லாம் முடிச்சு தான் போயிட்டாங்க. அப்புறம் போனோடனே 3 மாலையும் தூக்கி அவருக்கே போட்டார் கருப்பண்ணனுக்கு. அடாடா ஓஹோ எல்லாம் எனக்கே கொண்டா, நீ வராத அமாவாசையெல்லாம் மொத்தமாக கொண்டு வான்னு சொல்லி எல்லா மாலையும் அவரே வாங்கிட்டார். வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க, பெரிய இவ்வளோ நிறைஞ்சிக்கிட்டார். சக்தி வாய்ந்தது.
நான் எல்லாருமே பூ கேட்டிருக்காங்க. ஒரு ஒரு காரியத்துக்கு பூ கேட்பாங்க. எல்லாரும் பூ கேட்டிருக்காங்க. யாருக்குமே உத்தரவு தரல. நாங்கள் போயிட்டு கேட்டோன்னா ரெண்டுக்கு விதத்துக்கு கேட்டோம், ரெண்டுக்குமே கரெக்டாக கொடுத்துச்சு. அப்போ அங்கே எவ்வளோ பவர்ஃபுல்லான முதியோர்கள் அங்கே இருக்காங்க. நம்ம பேரன் பேத்தியெல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்குவாங்க. அப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அவர் சொன்னார், இந்நேரம் வரைக்கும் எல்லாம் மண்டையை உடச்சிட்டு போகிறாங்க, யாருக்குமே இவங்க உத்தரவு தரல, உங்களுக்கு மட்டும்தான் கிடச்சிருக்கு. நீங்கள் மனசார சாமிக்கு கொண்டு வந்து எல்லாம் படைச்சிங்க செஞ்சீங்க, உங்களுக்கு நல்லதே பண்ணுவான், பரவாயில்ல. ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும், அதனால் அவங்களுக்கு உத்தரவு தரல, அவங்களுக்கும் நல்லது நடக்கும், லேட்டாக நடக்கும், உங்களுக்கு பாரு உடனே கொடுத்துட்டோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டார். அப்பாடான்னு நானும் நல்லா சந்தோஷப்பட்டுட்டு எல்லாருக்கும் நன்றி சொல்லிவிட்டு, சாமிக்கு நன்றி சொல்லிவிட்டு, நாங்கள் சாமி கும்பிட்டு வீடு வந்து சேரும்போது மணி 8. ரொம்ப நன்றி. மனசுக்கு சுத்த நல்லா நிம்மதியாக இருந்துச்சு. வாழ்க வளமுடன் அனைவருக்கும்.